வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. வணக்கம் அன்பர்களே, ஐயனின் மைந்தர்களே. நாம் இன்று கந்தர் அனுபூதி எனும் பாமாலையை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சி செய்வோம் வாருங்கள். அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி என்று அந்த முருகப்பெருமானின் கிருபா கடாட்சத்தினால் அவனது அருளால் நாம் அவனது பக்தியை, அவனது திருப்பாதங்களை கொடுக்கக்கூடிய கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம். அனுபூதி என்றாலே என்ன பொருள் என்று பார்த்தோமேயாகில், அனுபவித்து கொண்டிருக்கிறது என்று பொருள். அதாவது திரு அருணகிரிநாதர் பெருமான் கந்தரது அருளால் திருப்புகழை பாடி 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 அதனுடைய பெருக்கு வெள்ளத்தால் இன்பம் அடைந்து அந்த இன்பத்தினால் மனம் பூரித்து அவர் அனுபவித்து கொண்டிருக்கும் அந்த ஆனந்த அனுபூதியை நமக்கு எடுத்துரைக்க செய்தது கந்தர் அனுபூதி. ஆகையால் அவ்வளவு அன்புடனும் அவ்வளவு மன நிறைவுடனும் அவ்வளவு பக்தியுடனும் பாடினதான அந்த கந்தர் அனுபூதியை நாம் பாடுகையில் நமக்கும் அந்த முழு மன நிறைவும் அவனது பூரணமான அருட்பிரசாதமும் கெட்டும். முதலில் அவர் திருப்பாதங்களில், கந்தனின் திருப்பாதங்களில் நமக்கு தீரா காதல் ஏற்படும், தீராத பக்தி ஏற்படும் என்பதே இதனது முழு பலனாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த கந்தர் அனுபூதியில் ஐம்பத்தி ஓரு பாடல்கள் உள்ளன. ஐம்பத்தி ஓரு பாடல்களுக்கும் ஐம்பத்தி ஓரு விதமான பிரார்த்தனைகளும் வைக்கப்படுகின்றன. பிரார்த்தனை என்றாலே நம் மனம் ஏதோ பொருட் இடத்தில் சென்றுவிடும். ஆனால் இந்த ஐம்பத்தி ஓரு வித பிரார்த்தனைகளிலும் பொருட் பொருளை பற்றி கேட்கவே இல்லை. ஐம்பத்தி ஓரு பிரார்த்தனைகளும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த அனைத்து தவறுகளையும் பொறுத்து தன்னுடைய பாத பங்கதங் பங்கஜங்களில் பக்தி தர வேண்டும் ஐயா என்ற பிரார்த்தனையே விதவிதமாக கேட்கப்படுகின்றது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த கந்தர் அனுபூதிக்கு மந்திர நூல் எனும் பேருள்ளது. ஏன் என்றால் இந்த பாடல்களில் மறை பொருளாக மறைமுகமாக நிறைய மந்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதற்கு உதாரணமாக முதல் பாடலில் வேலும் மயிலும் சேவலும் துணை என்ற மந்திரமும், கடைசி பாடலில் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே என்ற மந்திரமும் ஒளிந்திருக்கின்றது. நாம் இதில் என்னென்ன மந்திரம் இருக்கின்றது என்று ஆராய்வதை காட்டிலும் தினமும் நாம் இந்த ஐம்பத்தி ஓரு பாடல்களையும் கந்தர் அனுபூதி முழுவதையும் பாடினோமேயாகில் அனைத்து மந்திரங்களும் சொன்ன பலன் கிட்டும்.
இந்த கந்தர் அனுபூதியை பாடும் பொழுது அவன் பாதத்தில் பக்தி தர வேண்டும் என்ற பிரார்த்தனை ஒன்றையே வைத்து பாடினால் அந்த அவனது பிரசாதம் கிட்டிவிட்டால் வேறு எது நமக்கு கிடை கிடைப்பதற்கரியது என்று நமக்கே தெரியும். ஆகையால் அவரது பாத பக்தியை பிரார்த்தித்து தினம் தினம் கந்தர் அனுபூதி பாடுவோமாக. கந்தர் அனுபூதியின் ஒவ்வொரு பாடல்களின் பொருட்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்வோம். எதை பாடினாலும் பொருள் உணர்ந்து பாடுவதால் அதனது பலன் பூரணமாக கிட்டும் அல்லவோ? ஆகையால் கந்தர் அனுபூதியை சிறிது சிறிதாக முழுமையாக சிந்திப்போம் வாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா.